ஒரு பூ பூக்களுக்கே தண்ணீர் ஊற்றுகிறது. கொள்ளை அழகு,
உடம்பு எப்படி இருக்கு?
தக்காளி மாதிரி தளதளன்னு இருக்கு.
நான் ஏன் உடம்ப சொல்லல, உன் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
கொஞ்ச நாளாவே என் உடம்புக்குள்ள ஏதோ ஒண்ணு ஊறிக்கிட்டு இருக்கு.
புடிச்சு விட்டா எல்லாம் சரியா போயிடும்.
தாய் குலத்தின் பிரியத்தை நான் கெடுக்க விரும்பல. இந்த அப்படி
பிடிக்கிறேன்.
நாகுதல் விட்டுரு.
எப்படி நம்ம புடி
பொடியா இது? கொஞ்சம் விட்டுருந்தா ஓம பொடி மாதிரி ஆளை தவிடு பொடி ஆக்கி போக.
புரிஞ்சுக்கிட்டேல, போயிட்டு வா.
நீ என்ன புரிஞ்சுக்கறல, அதனாலதான் இப்படி பேசுற. நாம ரெண்டு பேரும் ஒரே ஜாதி.
என்னது ஒரே ஜாதியா?
ஆமா, சமையல் ஜாதி. பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கோம். நாம பழக்கம் வச்சுக்கிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்குமேன்னு வந்தேன்.
உன் உதவி எனக்கு தேவையில்லை.
உன் உதவி எனக்கு தேவைப்படுதே.
என்ன உதவி?
உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
சரி, என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்க. என் பேர் செந்தில். எனக்கு அப்பா அம்மா கிடையாது, ஒரே மகன்.
ஏயா, உனக்கு அப்பா அம்மா இல்லங்கிற, நீ எப்படி பிறந்த?
நான் பிறந்த பிறகு என் பெற்றோர் பரலோகம் போய்விட்டார்கள்.
நல்ல ராசியான குழந்தை.
குறுக்க பேசாத, சொல்ல வந்ததை மறந்துடுவேன். பரதநாட்டியம் தெரிஞ்ச பொண்ணத்தான் நான் கட்டிக்கிறதா இருக்கேன். இதுதான் என் லட்சியம். உங்க எஜமானியம் நடத்துற நடன பள்ளியில ஒரு நடன பாப்பா கிடைக்குமா?
கிடைக்காது,
பரவாயில்ல, அங்க வேலை பாக்குற ஒரு வேலைக்கார பாப்பாவது கிடைக்குமா?
விளக்கு மாதிரிதான் கிடைக்கும். யோ, நீ சுத்தி வளைச்சு எங்கிட்டே வர்றியா? இது எங்க அப்பன் காதுல விழுந்துச்சு உன்னை கொத்து கறி பண்ணிடுவாரு.
உங்க அப்பா என்ன ஆடு வெட்டவனா?
இல்ல, மாடு வெட்டவன்.
ஆஹா.
Sir, sir,
Good morning, good morning. வாம்மா புரட்சி பொண்ணு, ஏது இவ்வளவு தூரம்?
எனக்காக நீங்க பால்காரிக்கு கொடுத்த 50 ரூபாய திருப்பி கொடுக்க வந்திருக்கேன். இப்பவாவது என் நாணயத்தை நம்புங்க.
பணத்தை டீப்பா மேல வச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க நாணய நாயகி. ஐயோ ஏமா, உனக்கு கொஞ்சம் கூட விவசாயம் கிடையாதா? என்னமோ இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி மாதிரி பெட்ரூம் கூட நுழைஞ்சிட்டியே.
சும்மா விரட்டாதீங்க சார், பணத்தை கொடுத்துட்டு போதான் உள்ள வந்தேன்.
பணத்தை அந்த ஹாலுக்கு டீப்பா மேல வச்சுட்டு போன அப்பவே சொன்னல, அப்புறம் ஏன் உள்ள வந்த?
வாங்கின கடனை நேர்ல பார்த்து அவங்க கையில கொடுத்துட்டு போறதுதான் மரியாதை. அதான் எங்க ஊர் பழக்கம்.
எல்லா ஊர்லயும் அதான் பழக்கம். நீ போய் ஹால் இரு, நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
நீங்க ட்ரெஸ் பண்ணுங்க சார், நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
அம்மா தாயே, என் Dress உனக்கு பின்னால் இருக்கிற பீரோல தான் இருக்கு.
ரொம்ப நல்லதா போச்சு, நானே உங்க Dress select பண்ணி தரேன். உங்க ஜட்டி என்ன கலர்னு சொல்லுங்க சார், அதுக்கு மேட்சிங்கா பேண்ட் எடுத்து தரேன்.
யாராவது ஜட்டிக்கு மேட்சா பேண்ட் போடுவாங்களா? சட்டைக்கு மேட்சா தான் பேண்ட் போடுவாங்க.
அப்ப சரி, உங்க கலருக்கு எடுப்பா ஒரு ஷர்ட்டும் பேண்ட்டும் நானே எடுத்து தரேன். இந்தாங்க சார்.
அங்கேயே நில்லு, டீப்பா மேல வச்சுட்டு தயவு செய்து வெளியில போ. அம்மா
கூப்பிட்டீங்களா?
யாரா?
என்னது எழுத்தெல்லாம் ரெட்ட ரெட்டையா தெரியுது? சரியான பூட்ட கேஸ் போல இருக்கு.
என்ன உன்னையே திட்டிட்டு இருக்க? முத்தி போச்சா?
உங்களுக்கு நான் கடன் பட்டதுக்கு நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. இந்தாங்க சார் உங்க பணம், நான் வர்றேன்.
அம்மா, ரோஷக்கார ரோசா பூவே.
என்ன சார்?
50 ரூபாய் கடனை திருப்பி கொடுத்துட்டு 150 ரூபாய் மஃப்ளரை தள்ளிட்டு போறியே, உனக்கே இது நல்லா இருக்கா?
சாரி சார், இந்தாங்க உங்க மஃப்ளர்.
யார கட்டி எவ்வளவு சீக்கிரம் கட்டெடுத்த?
நான் யாரையும் கேட்க வேண்டியதில்ல, எனக்கு சம்பளம் சர்க்கார் தருது.
சர்க்காருக்கு நாங்க சம்பளம் தரோம். நான் ஒரு குடிமகன், என் கேள்விக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும்.
அப்படிங்களா? கிளியரன்ஸ் 4:05க்குன்னு போட்டிருக்கு. என் கடியாரத்துல 4:05 ஆச்சு, அதனாலதான் எடுத்தேன். வரட்டுமா குடிமகனே?
யோ நெல்லியா, என் கையில கடியாரம் இல்லாதனால உன் கடியாரத்தை நம்புறேன். இந்தா இந்த லெட்டரையும் கட்டில சேர்த்துரு.
மன்னிக்கணும், நீங்க சர்க்காருக்கே சம்பளம் கொடுக்கறவங்க, உங்களுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க லெட்டரை கையில வாங்கக்கூடாது, பொட்டியில போட்டுருங்க. அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிறேன்.
என்னது அடுத்த வாரமா?
ஆமா, தொடர்ந்து 8 நாளைக்கு சர்க்கார் விடுமுறை.
போஸ்ட்மேன் பெரியவரே, இது முக்கியமான லெட்டரு. இது இன்னைக்கு போஸ்ட்ல போயாகணும். நான் கொஞ்சம் வேகமா பேசிட்டேன், அதை மனசுல வச்சுக்கிறாதீங்க. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இதை பாக்கெட்ல போட்டுக்கிட்டு இந்த லெட்டரை போஸ்ட்ல சேர்த்துருங்க.
லஞ்சம் நீங்க கொடுக்குறீங்க, நாங்க வாங்குறோம்னு மேடையில பேசுறீங்க.
அப்ப வேணாங்கிறீங்களா?
வலிய வர்ற லட்சுமியை வேண்டான்னு சொல்லக்கூடாது. கொடுப்பா குடிமகனே.
இந்தாங்க லெட்டர்.
என்னய்யா ஊட்டி அட்ரஸ்க்கே லெட்டர் போட்டிருக்க? முக்கியமான விஷயம்னா நேரடியா போய் சொல்லிட வேண்டியதானே?
நேர்ல போய் சொல்ல முடியாம தான் லெட்டர் போடுறேன். இதெல்லாம் உனக்கு எதுக்கு? 10 ரூபா வாங்கிட்டு இல்ல, நான் சொன்னது செய்.
சரி குடிமகனே.
சரளாட்ட இருந்து பதில் வரும்.
சார் தபால்.
தபாலா? அட நீயா? என்னையா அதிசயமா இருக்கு, நீயே நேரடியா தபால் பட்டோட பண்ண வந்திருக்க?
இது ஸ்பெஷல் தபாலுங்க, அதனாலதான் நானே நேரடியா கொண்டு வந்திருக்கேன்.
ஸ்பெஷல் தபாலா? ராஜேஷ் அண்ணனுக்கு வந்திருக்க?
செந்தில் அண்ணனுக்கு வந்திருக்கு. யாரோ சரளாவா கீழே அட்ரஸ்ல எழுதியிருக்கு.
ஆ சரளாவா? இவ்வளவு சீக்கிரம் பதில் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொண்டாய கவர.
2000 ரூபா கொடு, அப்பதான் நான் கவரே தருவேன்.
மணி ஆர்டர் வந்தா தான் என்ன கேப்பீங்க, இப்ப கவருக்கே காசு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இது ஏன்னா இல்லைங்க, ஃபைனு. அந்த மூளை இல்லாத முண்டத்துக்கு என்ன அவசரமோ, ஸ்டாம்பு ஒட்டாம இந்த கவரை போஸ்ட் பண்ணிருக்கு.
யோ, என் காதலிய கண்ணா பின்னான்னு பேசாத. உனக்கு பணம் தானே வேணும்? இந்தா 5 போயா. யோ லெட்டர் கொடுத்துட்டு போயா. யோ கரண்டி குடியா. சரளா உசுரா சரா.
அன்புள்ள சைத்தான், அன்புள்ள ஐத்தான், அதுதானே பார்த்தேன். உங்கள் கடிதம் கிடைத்தது. அதை படித்ததும் பூசணி போல் பூரிச்சு போயிட்டேன். மண்ணெண்ணைக்காக மணிக்கணக்கா கியூல நிக்கிறது மாதிரி உங்கள் வருகைக்காக மைசூர் ரோட்டில் காத்துக்கிட்டு இருப்பேன். ஐயோ, நம்ம முதல் சந்திப்பே இனிப்பா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வரும்போது கீழ்கண்ட ஐட்டங்களை லாலா கடையில வாங்கி வரவும். மைசூர் பாக், சிலேபி, லட்டு, அல்வா, கேசரி, பூந்தி, சோன்பப்படி. அம்மாடி, இவ்வளவு ஐட்டமா? சரி, முதல் சந்திப்பு, அவ முகம் கோணக்கூடாது, அவ கேட்கறத வாங்கி கொடுத்துருவோம். சரளா, உன்னை ஸ்வீட்டாலேயே அடிக்கிறேன். ஐயோ, மாடு வெட்டி வரானே, மாட்டிக்கிட்டனே.
ஓசி பேப்பர் கிடைச்சா விட மாட்டீங்களே, மேஞ்சது போதும் கொடு.
இங்க மட்டும் என்ன வாழுதான்?
அடே, வாலிபர் தற்கொலை. காதலித்த பெண்ணை பெண்ணின் தந்தை தர மறுத்ததால் மனமுடைந்த வாலிபர் தூக்கில் தொங்கினார். சோதாப்ப பெத்தவன் பெண்ணை தர்றேன்னா போராடி அவளை அடையணும். அதை விட்டுட்டு பொசுக்குன்னு போய் கயிற்றுல தொங்கிட்டானே. துணிச்சல் இல்லாதவனுக்கு எதுக்கு காதல்?
நீயும் காதலிச்சு கண்ணா பின்னான்னு அடி வாங்கியிருந்தா இப்படி பேச மாட்டேன்.
காதலை பத்தி எங்கிட்டயே பேசுறியா? அதை நான் கரைச்சு குடிச்சவன். இப்படித்தான் கல்யாணத்துக்கு முந்தி என் சம்சாரத்துக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்தேன். என் மாமனார்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அவர் என்ன காட்டு பக்கம் வர சொல்லி வாயில நொரதொல்ற வரைக்கும் அடிச்சார். அடிய வாங்கிக்கிட்டு அவர் மகளை கட்டாம விடுறதில்லைன்னு அங்கே சபதம் பண்ணிட்டு வந்தேன்.
உன் சபதத்துக்கு நுர தள்ளி இருக்குமே.
அதுதான் இல்ல, மறுவாரமே மண்ணெண்ண டின்னோட என் மாமனார் வீட்டுக்கு போனேன். நம்பர் 1, அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும். நம்பர் 2, உன் மகளை எனக்கு கட்டி வைக்கணும். மறுத்தா மண்ணெண்ணெய் என் மேல ஊத்தி எரிச்சுக்கு வேணும் ஆர்ப்பாட்டம் பண்ண. <laughs> அவ்வளவுதான். என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர் மகளை எனக்கு கட்டி கொடுத்துட்டார். எப்படி என் ரூட்டு?
அருமையான ரூட்டு. இத்தனை நாள் எனக்கு இது தெரியாம போச்சே. இந்தாப்பா, நான் பேசினபடி ஆளுக்கு 100 ரூபாய். பேசினதுக்கு மேல ஆளுக்கு 100 ரூபாய்.
இந்த 100 ரூபாய் எதுக்கு?
நான் கராத்தையில கரடி பெல்ட், கும்புல குங்கும பெல்ட். நான் யாரையாவது அடிக்கும் போது வாய் கிளியலாம், காதலையும் மூக்களையும் ரத்தம் வரலாம், கண்ணு வீங்கலாம், யாராவது தலை சுத்தி கீழே விழலாம். இதெல்லாம் நீங்க பொறுத்துக்கணும் பாரு. அதுக்கு தான் போனசா ஆளுக்கு 100 ரூபாய். அதோ அவ வரா, நான் சொன்னபடி நடந்துக்குங்க, போங்க.
ஏன் வழிய மறிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு பொண்ணு கிட்ட ஒரு ஆம்பளை எதை எதிர்பார்ப்பானோ அது வேணும்.
அதுக்கு பசங்களா, தனியா போற பொண்ணுகிட்ட கலட்டா பண்றீங்க.
குயா மியா குச்சா புச்சா. அம்மா, ஐயா வாயில ரத்தம். ஐயா மூக்குல ரத்தம். காதுல ரத்தம். ஐயோ கண்ணு கலங்கி போச்சே. நான் சொன்னதெல்லாம் இவங்க செய்யறாங்களே.
ஐயோ,
அடி பாவி சரளா, உன்னை காப்பாத்த வந்துதானே இந்த உதவ வாங்குற. குத்துக்கள் மாதிரி நிக்கிறியே, கூச்சல் போட்டு யாரையாவது கூப்பிடக்கூடாதா?
யாருகிட்டயா கதை விடுற? என்ன மயக்கிறதுக்காக இவங்களுக்கு பணம் கொடுத்து செட்டப் பண்ணது எனக்கு தெரியும்.
ஐயோ உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆமா, இவங்கெல்லாம் எங்க தெருக்காரங்க. உன் திட்டத்தை என்கிட்ட சொன்னாங்க. பணத்தை வாங்கிட்டு உன் கைய காலை ஒடிச்சு அனுப்புங்கன்னு நான் தான் சொன்னேன்.
அதுதான் இந்த அடி அடிக்கிறாங்களா? எலெக்ஷன்ல காசை வாங்கிட்டு அடுத்தவனுக்கு ஓட்டு போடுறது மாதிரி என்கிட்ட காசு வாங்கிட்டு என்னையவே முத்தி விட்டாங்களே. இதுக்கு மேல அடி தாங்காது.
ஏண்டா என்ன திமிரு இருந்தா எங்க தெரு பொண்ணையே காதல் பண்ணுவ? உன்ன கைலாசத்துக்கே அனுப்புறோம்.
ஐயோ அப்பா தலை சுத்துதே.
டேய், வாங்கடா போலாம்.
என்னது ஆள் விரால் மீன் மாதிரி இப்படி விரைச்சு கிடக்குறா? யோ செந்திலே, செந்திலே, செந்திலே,
சரளா சரளா சரளா,
என்னையா இது? இவ்வளவு அடியை வாங்கிட்டு இன்னும் என்னைய கூப்பிட்டு இருக்கிற?
என் உயிர் போற வரைக்கும் ஓம்பரத்தம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். உன்னை காதலிச்சு குற்றத்துக்காக முதல்ல உங்க அப்பன்ட்ட அடி வாங்கினேன், இப்ப ஊராங்கிட்டே அடி வாங்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் உயிர் பிரிய போகுது. அடுத்த ஜென்மத்திலேயாவது என்னை கட்டிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடு.
ஆடா, அடுத்த ஜென்மம் என்னையா? நீ உயிரோட இருந்தா இந்த ஜென்மத்தில உன்னை கட்டிக்கிறதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா எங்க அப்பா ஒத்துக்க மாட்டானே, என்ன செய்யறது?
உங்க அப்பனை எப்படி சரி கட்டுறதுன்னு எனக்கு தெரியும். முதல்ல நீ சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமா பண்ணிக்கிறேன்.
அப்பா இப்பதான் போன உயிர் திரும்பி வந்திருக்கு. சரளா Sarala Sarala.
senthil, senthil, Senthil.